ஜீவகாருண்யம் என்பது நாம் முன்னமே சொல்லியிருக்கிறோம். உயிர்களை தவிர்த்தல், புலால் மறுத்தல், பசித்த ஏழைகள் பசியாற்றி வைத்தல், விருந்து உபசரித்தல், தாய் தந்தை, மனைவி மக்கள், தன்னை சார்ந்தவர்கள், இவர்களிடம் அன்பு காட்டுதல், இது இது போன்ற காரியம்தான் ஜீவகாருண்யமாகும், ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். இதை செய்தால் கடவுள் அருளை பெறலாம் என்பது இந்த முறை நூலுடைய இந்த மரபு. எந்த அளவுக்கு பிற உயிர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணுகின்றானோ அந்த அளவுக்கு அவன் ஞான சித்தி பெறுவான். எந்த அளவுக்கு பிற உயிருக்கு இடையூறு செய்கிறானோ அந்த அளவுக்கு அவன் இடையர் இடையறப்பட்டு தான் தீர வேண்டும். அப்போ ராமலிங்க சாமிகளுடைய நோக்கம், ஒருவன் கடவுள் தன்மை அடைய வேண்டும் அல்லது மோட்சலாபம் அடைய வேண்டும் என்றால் அவன் பசித்த ஏழைகள் பசியாற்ற வேண்டும். பசியாற்ற எண்ணம், பசியாற்றக்கூடிய எண்ணம் உள்ளவன் தான் உண்மை பொருளை அறிய முடியும். உண்மை பொருள் எது என்றான், தன் உடம்பே ஞானத்திற்கு காரணமாக இருக்கு. நான் பெற்ற இன்பும் பெருகைய வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்றப்பட்ட தலைப்படும் நார் திருமூலதேவர். நான் இந்த பேரின்பத்தை பெற்றேன். எப்படி என்றார். நான் பெற்ற இன்பம் பெருகி இந்த உலகம் பெறணும், உலகம் எல்லாம் உலக மக்கள் எல்லாம் பெறணும் என்றார். அதுக்கு என்ன உபாயம்னு கேட்டான். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிட்டேன். மேலான அந்த மறை மறைபொருள், மறை என்பது வேதம், மேலான வேதம் எதுன்னு கேட்டான். ஊன் பற்றி நின்ற உணர்வு, ஒன்று உடம்பு, ரெண்டு சொல்லிப்பட்டால் உடம்பு, மூணு சொல்லிப்பட்டால் உணவு. ஊன் பற்றி நின்ற உணர்வு மந்திரம், உடம்புக்குள்ளே தான் அற்புத சக்தி பதிவுண்டு கிடக்கு. அந்த சக்தியை தட்டி எழுப்பது ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். ஊன் பற்றி நின்ற உணர் உணர்வுறு மந்திரம் தான் பற்றப்பட்ட தலைப்படுந்தான். அப்போ உடம்புக்குள்ளேயே ஒரு அரும்பு அரும்பு சக்தி கடவுளால் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சக்தியை தட்டி எழுப்புவது தானம் தியானம். அந்த தியானம் தியானத்தை அறிந்து கொள்வதற்கு தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அதுக்கு தான் ராமலிங்க சாமிகள் அந்த நூலை வகுத்தார்.